உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாய் இல்லை.
சொல்லுடி, உனக்கு புருஷன் இருக்காங்கிற, அப்புறம் என்னத்துக்கு ஏன் கோட்டைக்கு வந்த? அது ஏன் கோட்டைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? அது நான்
ஜானு, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ. என்னடி பாம்பை வச்சு பயம் காட்டுறியா?
நீ யாருடா?
நானா? நீ கேட்டுட்டு இருந்தியே என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம்னு. சம்பந்தம் இல்ல, சம்பவம். உன்னை வச்சிருந்தானே அவனை சம்பவம் பண்ணது நான் தான். அவனை மட்டும் இல்ல, தேவைப்பட்டா உன்னையும் போடுவேன். உன் கூட யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரையும் போடுவேன். பாக்குறியா?
நான் நினைச்சேன், அப்பவே நினைச்சேன், அப்பாவியாட்ட மூஞ்சி வச்சிட்டு இருந்தாலே அப்பவே நினைச்சேன் பெரிய வேலை ஏதோ பின்னாடி நடந்திருக்குதுன்னு. சதிச்சிட்டல, என் மாறனை சதிச்சிட்டல, மாட்டினடா நீ, மரண பயத்தை காட்டிட்டல எனக்கு. என் காலாவையும் பழி வாங்கிட்ட. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
அப்படியா? சும்மா விட மாட்டியா? வச்சு செய்ய உனக்கு தெரியுமா?
டேய், நீ ஆள் தெரியாம மோதிட்ட.
ஆள் தெரியாமலா? அவனும் யாருன்னு தெரியும், நீயும் யாருன்னு தெரியும், உங்க கதை எல்லாமே எனக்கு தெரியும். அது எப்படி அவனை சதிச்சா உனக்கு எப்படி கோவம் வருது? நீ என்ன பொண்டாட்டியா? பொண்டாட்டியாங்கிற உனக்கே கவலை இல்ல. அவன் செத்துட்டான் உயிரோட இல்லைன்னு உனக்கே கவலை இல்ல. ஊர் பறிக்கிட்டு இருக்க நீ, நீ என்ன சதைக்க போறியா?
ஆமாண்டா, அவனுக்கு நான் வப்பாட்டி தான், வப்பாட்டியா தான் வாழ்ந்தேன். ஆனா என் வாழ்க்கை, என் இளமை எல்லாத்தையும் தொலைச்சேன் அவனுக்காக. அவன் எனக்கு துரோகியா எதிரியாங்கிறது இப்ப முக்கியம் இல்ல. அவனை நீ போட்டல, உன் குடும்பத்தை, ஒன்ன உன் கூட இருக்காளே அந்த பூச்சி, அந்த பூச்சிய, அந்த வயித்துக்குள்ள வேற புழு இருக்குதாமே கேள்விப்பட்டேன். அந்த புழுவ எல்லாரையும் எல்லாரையும் சேர்ந்து போடுவேன். பாக்குறியா நீ? என்ன இவ்வளவு தைரியமா பேசுறேன்னு பாக்குறியா? மனுஷன் உனக்கே இவ்வளவு தைரியம் இருக்குது. நான் யார் தெரியுமா? மனுஷங்க நீங்க எதையுமே பண்ண முடியாது. உங்களால பண்ண முடியாத எல்லாத்தையும் என்னால பண்ண முடியும். பாக்குறியா? இருந்து பாக்குறியா?
அச்சச்சோ, அப்ப நீ பேயா? பாக்குறதுக்கு தான் பேயின்னு நினைச்சேன். பேய்ங்க கூட வாழ்றவளா நீ? பாக்குறேன். இது கூட இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்குது. நான் ஆம்பளைங்க கூட தான் சண்டை போட்டிருக்கேன். ஆம்பளைங்க கிட்ட தான் பகையாளா வச்சிருக்கேன். ஆம்பளை கிட்ட தான் மோதி இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பேய் கிட்ட மோதுற, நல்லாதான் இருக்குது. அதையும் பாக்குறேன். என்ன காட்டுறியோ காட்டு, நான் எல்லாத்தையும் பாப்பேன்.
டேய், நீ ரொம்ப வருத்தப்பட போற. என் முன்னாடி ஏன் வந்து நின்னோன்னு வருத்தப்பட போற. என்ன ஏன் பகச்சுக்கிட்டோன்னு பதற போற. பைத்தியமாயி கதற போற. அந்த நாள் ரொம்ப சீக்கிரம் இருக்குது.
நான் நிறைய பாத்துட்டேன். இவ்வளவு நாள் நீ அவனை மட்டும்தான் பாத்திருப்பல்ல, வேற எதையும் பாத்திருக்க மாட்டிய. இப்பதான் புதுசா ஒருத்தவனை பாக்குற, எதிரியா என்ன. ஆனா எனக்கு பழகிடுச்சு. நிறைய பாத்துட்டேன். நீ வச்சிருந்தவனையும் பாத்துட்டேன், அவன் வச்சுக்கிட்டு இருந்தவங்களையும் பாத்துட்டான். எவனும் என்ன ஜெயிச்சதில்ல.
ஆமாண்டா, அது எனக்கு அப்பவே தெரிஞ்சிருச்சு. நீ நடந்து வந்த பாத்தியா, அப்பவே நான் கண்டுபிடிச்சிட்டேன். உன்னை மனுஷனால ஜெயிக்க முடியாது, மாந்திரிகத்தால தான் ஜெயிக்க முடியும். அதுல நான் கில்லாடி, கில்லாடி நாகராணி. இனிமே நீ பாரு மாந்திரிகம் எப்படி உனக்கு மரண பயத்தை கொடுக்குதுன்னு மட்டும் பாரு.
மாந்திரிகமா? மந்திரவாதி மந்திரவாதி, உன் மந்திரத்தை எல்லாம் அதோ அதோ அடிபட்டு கிடக்குது பாரு பாம்பு, பல்ல புடுங்கின பாம்பு. அந்த பாம்பு கிட்ட காட்டி அதை காப்பாத்து முதல்ல. நாகராணின்னு வேற பேரை வச்சிருக்கிற. பல்லு புடுங்கின மாதிரி ஆயிடும் உனக்கு. ஏற்கனவே நீ ரொம்ப அழகா இருக்கிற, அர்னால்டுக்கு புடவை கட்டின மாதிரி. இன்னும் உன் பல்லு வேற புடுங்கிட்டா பார்க்க சேர்க்காது. அப்புறம் நீ பாக்குறதுக்கு ஆளும் கிடைக்காது. அதனால உன் மந்திரத்தை வச்சு இந்த பாம்பை காப்பாத்து. என்கிட்ட உன் பாஷாலாம் பலிக்காது. நீ சொல்றியே மந்திரம், அந்த மயிரும் பலிக்காது.
பலிக்காதா? என்னை பத்தி ஊர்ல கேட்டு பாரு. ஒரு பையன் பக்கத்துல வர மாட்டான். வீட்டு பக்கத்துல நிக்க கூட மாட்டானுங்க. பயப்படுவானுங்க. பார்த்தாலே வழி விட்டு பதறுவானுங்க.
பதறுவாங்களா? அச்சச்சோ, அது பேர் பதற்றம் இல்ல, அசிங்கம் வருது அப்படின்னு ஒதுங்கி இருப்பானுங்க. அசிங்கத்தை பத்தி யாரும் பயப்பட மாட்டாங்க. அருவருப்புன்னு நினைச்சு ஒதுங்கிதான் போவாங்க. நீ ஒரு அசிங்கம். உன் கூட இருக்கிறாங்க பாரு, அவளுங்க ஒரு அசிங்கம். உங்களை எல்லாம் கூண்டோட சிதைக்கணும். ஆனா அதுக்கு எனக்கு நேரம் இல்ல, நான் விரும்பவும் இல்ல. பகை எனக்கும் அவனுக்கும். அதுல நான் ஜெயிச்சிட்டான், அவன் தோத்துட்டான். நீ எதுக்குடி புதுசா முளைக்கிற? உனக்கும் ஆசை வந்துட்டா என்ன போய் சேர்றதுக்கு?
ஆனா நான் இனிமே எதுவும் பண்ற மாதிரி இல்ல. சம்பவம் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கேன். வீணா என்கிட்ட வச்சுக்காத. பொம்பளையாச்சுன்னு பார்க்க மாட்டேன்.
பொம்பளையா? பொம்பளைங்கிறல, பொம்பளை என்னெல்லாம் பண்ணுவானு போக போக பாரு. நீ பார்த்தது இல்ல, பொம்பளைங்களை பகச்சுக்கிட்டது இல்ல, அதையும் பாரு. ஆம்பளைங்க நீங்க நேருக்கு நேர் மேதுவீங்க, கைக்கு கை காலுக்கு காலுன்னு. பொம்பளைடா, பொம்பளை புத்தி உனக்கு தெரியாது. அங்க போற வழியும் உனக்கு புரியவே புரியாது. எங்க ரூட் எல்லாம் வேற மாதிரி தான் இருக்கும். ஆம்பளை உன்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. பாக்குறியா? அதையும் பாரு.
என்னடி பாக்குறியா பாக்குறியான்னு என்ன பயமுறுத்த பாக்குறியா? இப்படி வந்து நிக்கிற. இன்னும் நீ இப்படி இல்லாம சும்மா நின்னா கூட நான் பயப்பட மாட்டேன். என்கிட்ட வந்து என்ன பாக்குறியா பாக்குறியாங்கிற. முடிஞ்சா காட்டுறி.
நினைவுல வச்சுக்கோ, உன் வம்சம் வம்சமே அழியுது ரொம்ப சீக்கிரம்.
நீ என்ன அழிக்கணும்னு நினைக்கிறதுக்கு நான் என்ன கழுகுன்னு நினைச்சியா? கழுகு இல்ல, ஃபீனிக்ஸ் பறவை. நான் போற தூரம் என்னாலே கணக்கிட முடியாது. உன்னால வர முடியும்னு நினைக்கிற. முடிஞ்சா வா, மோது. நேராவும் மோது, தாள மரவும் மோது. ஆனா முடிவு என்னமோ என்னோடதா தான் இருக்கும்.
உனக்கு புரியல, ஒன்னும் புரியல. பொறுத்திருந்து பாரு நாகராணியோட ஆட்டத்தை. சீண்டி பாத்துட்டல. நல்ல பாம்பு பத்தி உனக்கு தெரியுமா? தெரியலன்னா கேட்டுக்கோ. ஒரு ஜீவனை பிரம்மா அழிக்கணும்னு நினைச்சிட்டா அவன் உத்தரவு நல்லதுக்கு மட்டும்தான் கொடுப்பானா. ஏன்னா அவ்வளவு பெரிய இடத்துல அதை வச்சிருக்கிறானா, யாருக்குமே கொடுக்காத இடத்த. அந்த இடத்துல நான் இருக்கிறேன். நாகராணி நாகத்து கூட வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என்னால ஒன்ன அழிக்க முடியாதா? ஒன்ன மட்டும் இல்ல, உன் பரம்பரை உன் வம்சம் பிறப்பே இல்லாம பண்றேன் பாரு. பிறந்தா கூட இந்த உலகத்துல வாழாம பண்றேன் பாரு.
நாகராணி அழிக்கிறத பத்தி பேசினியே, நான் யார் தெரியுமா? என் பேர் என்ன தெரியுமா? ஸ்ரீராம். உலகத்தை படைக்கிறானே அவனே என் கூட இருக்கான். நான் நல்லது, நீ கெட்டது. எது ஜெயிக்குது பாப்போம். படைக்கிறதா அடிக்கிறதான்னு.
சரி, உனக்கு ஒர்க் இருக்குன்னா நீ போ. ஏன்னா ஆஃபீஸ் முக்கியம் இல்ல. நீ ஆஃபீஸ் பாரு. நான் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா உனக்கு ஃப்ரீயா நீ எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் வீடியோ கால் பண்ணிட்டே இருக்கியா? இல்லைன்னா வீடியோ கால் ஆன் பண்ணிட்டே நீ ஒர்க் பண்றியா? நான் உன்னை பார்த்துட்டே இருப்பேன். நீ பேசலாம் வேண்டாம். நீ ஆன் பண்ணி வச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டே இரு. நான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன்.
ஜானு, நான் அதுக்கு தான் சொல்றேன், நீ என் கூட வந்துரு.
பாட்டி தான் சொல்றாங்கல்ல போகக்கூடாதுன்னு, அம்மா வீட்டில தான் இருக்கணுங்கிறாங்க.
இல்லடி, இங்க இங்க வேண்டாம், எனக்கு கரெக்டா படல.
நீ தான் சொன்னல அவங்களால இனிமே எனக்கு ப்ராப்ளம் வராதுன்னு. அப்புறம் எதுக்கு? இல்ல கேக்குறேன், அவங்களால எந்த பிரச்சனையும் வராதுல்ல?
பிரச்சனையா? கண்டிப்பா பண்ணுவா, இனிமேதான் அதிகமா பண்ணுவா. நான் எப்படி உன்னை தனியா விட்டுட்டு போறது?
ராம், என்ன யோசிக்கிற?
இல்லடி, எதுவும் இல்ல. ஜானு, நீ என்ன பார்த்துட்டே இருக்கணும்னு சொல்றல, நீ என் கூடவே இரு. நான் அத்தைகிட்ட பேசுறேன், பாட்டிக்கிட்டையும் பேசுறேன்.
அதுக்கு இல்ல, அவங்க சொன்னாங்கன்னா ஏதாவது அர்த்தம் இருக்கும்ல. அவங்க எதுக்காக அப்படி சொல்றாங்கன்னு தெரியலையே. அது ஏதாவது சாங்கியமா இருக்குமோ அம்மா வீட்ல இருக்கணுங்கிறது?
இருக்கட்டும்டி, ஆனா நீங்க இருக்கிறத சேஃப்டியே இல்ல. கண்டிப்பா எது வேணா பண்ணுவா, பயங்கரமான ராட்சசி. என்னால உன்னை விட்டுட்டு போக முடியாது. நான் ஆபீஸையும் பார்க்கணும். விக்கி வேற லீவ்ல இருக்கிறான். கண்டிப்பா நான் போகணும். அது 9 மாசம் இங்கெல்லாம் நான் இருக்க முடியாதுல்ல. கண்டிப்பா உன்னை நான் அழைச்சிட்டு போயிடுவேன், என்ன ஆனாலும்.
ராம், உனக்கு தான் சாட்டர்டே சண்டே லீவ் இல்ல, அப்ப வந்துரு. ஃப்ரைடே நைட்டு கிளம்பி வந்துரு. சாட்டர்டே சண்டே என் கூட இருக்கலாம். மண்டே சண்டே நைட்டு கூட கிளம்பிடு.
ஜானு, அப்போ உன்னால என்ன விட்டு இருக்க முடியுமா?
முடியாது, கண்டிப்பா முடியாது. அதான் நான் உன்னை வீடியோ காலில் காலையில இருந்து பார்த்துட்டே இருப்பேன்ல. அப்புறம் நீ நைட்டு வீட்டுக்கு வந்துட்டு பேசுவ, அப்ப பார்த்துட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் எப்ப சாட்டர்டே வரும் சாட்டர்டே வரும்னு பார்த்துட்டு இருப்பேன். அப்புறம் சாட்டர்டே வந்துடும்.
அதெல்லாம் நல்லா தான் பேசுற. என்னால உன்னை விட்டு இருக்க முடியாது. அதுக்காக 9 months எப்படி எப்படி இங்கே இருக்க முடியும்? சரி யோசிக்கலாம். ஆனா ஜானு, நீ என் கூட இருக்கிறதா எனக்கு பிடிச்சிருக்குது. 9 monthsலாம் சான்ஸே இல்ல. அப்புறம் பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் கூட நான் பாத்துருக்கேன், எங்க பெரியம்மா பொண்ணு பாப்பா பிறந்து கூட அவ அம்மா வீட்லயே தான் இருந்தா, எங்க பெரியம்மா கூடவே தான் இருந்தா. அவ ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் அவ மாமியார் வீட்டுக்கு போனா. அந்த மாதிரி ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா?
வேண்டாம் ஜானு, இவங்க நீ நம்பாத. இப்ப பிரெக்னண்டா இருக்கிறேன்னு உன்னை இங்கே இருக்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் பாப்பா வந்தோடனே பாப்பாவுக்காக இருன்னு சொல்லிடுவாங்க. நம்ம இப்பவே எஸ்கேப் ஆயிடலாம். சரி, இந்த மாதுளை மரத்தை சாப்பிடு.
ராம், எனக்கு வேண்டாம், எனக்கு வாமிட் வருது.
கொஞ்சோண்டு சாப்பிடுறீ.
போதும், ஏற்கனவே கொஞ்சம் சாப்பிட்டல, அது போதும். ஜானுமா, இந்த ஜூஸ குடி. ஜானுமா, இந்த ஜூஸ குடி. ஐயோ பாட்டி, ஜூஸா? எனக்கு எதுவுமே வேண்டாம்.
பாட்டியை அந்த பழத்தையே சாப்பிடாம இருக்கிறா.
சாப்பிடுமா, சாப்பாடு சாப்பிட்டாதான் வாந்தி வருதுங்கிற. பழம் ஜூஸாவது குடிக்கலாம்ல. பாட்டி, இதெல்லாம் பார்த்தாலே வாமிட் வருது எனக்கு. அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா.
பாட்டி, பேசாம அவளை எங்க வீட்டுக்கு அமுச்சு வச்சுடுங்க. ஆமா, உங்ககிட்டதான் இப்படி சாப்பிடாம ரொம்ப பண்ணிட்டு இருக்கா. நீங்க ரொம்ப செல்லம் குடுக்குறீங்கல்ல, அதனாலதான் இப்படி பண்றா. அதோ எங்க வீட்டுக்கு வந்துட்டா எங்க அம்மாலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அம்மா சொன்னா கண்டிப்பா சாப்பிடுவா. அதனால என் கூட அமுச்சு வச்சிருங்க. அவங்க சென்னையில இருக்கட்டும்.
அங்க வா, அங்க இருக்க கூடாது தம்பி. அது மாசமான அம்மா வீட்டுல தான் இருக்கணும். குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் தான் அங்க வரணும் தம்பி.
இங்கயா? இங்க ஃபெசிலிட்டியே இல்லையே. இது ஹாஸ்பிட்டல்லாம் போகணும்ல. இங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கும், ஃபெசிலிட்டி எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. இல்ல நான் அழைச்சிட்டு போறேன் ஊருக்கு, அவ அங்கேயே இருக்கட்டும். அங்க நல்ல பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. இவ வேற இப்படி வாமிட் பண்ணிட்டே இருக்கால, அங்க போனாதான் அங்கதான் நல்லா பாத்துப்பாங்க. அங்க அழைச்சிட்டு போற பாட்டி.
இல்ல தம்பி, மாப்பிள்ள தம்பி, நீங்க தெரியாம பேசுறீங்க. பொண்ணுங்களுக்கு அம்மா வீட்டுல தான் இருக்க பிடிக்கும். அவ ஒரு தாயாகும் போது தாயோட பாசத்தை தான் அதிகமா விரும்புவா. இல்லனா ஏங்கி போயிடுவா தம்பி. இதோ நீங்க ஊருக்கு போங்க, அப்பப்ப வந்து பாத்துக்கோங்க. நீங்க ஏதோ சொல்றீங்க பாத்தீங்களா, ஹாஸ்பிட்டல் போனாதான் நல்லா குழந்தை பிறக்கும், ஏதோ சொல்றீங்களே, அப்படிலாம் இல்ல. நாங்களா கை வைத்தியம் தான் கொடுப்போம். 3 மாசத்துல மருந்து கொடுக்கணும், 5 மாசத்துல கொடுக்கணும், அதெல்லாம் நிறைய இருக்குதுப்பா. இடுப்புலி வராம பாத்துக்கணும், வேலை பார்க்கணும், சுகப்பிரசவம் ஆகணும், நிறைய இருக்குது. அதெல்லாம் அவ இங்க இருந்து என் கையால செய்யணும் போல இருக்குது. எல்லா பொண்ணுங்களுமே அம்மா வீட்டுல இருக்கதான் ஆசைப்படுவாங்க.
ஆனா இவ அங்க வர்றேன்னு சொல்றாளே.
ஆமா பாட்டி, நானும் ஊருக்கு போவா. நான் வேணா நீங்க எது சொன்னீங்களே மருந்து, அத எப்ப கொடுக்கணும்னு சொல்லுங்க, நான் அப்ப வந்து குடிச்சிட்டு போயிடுறேன். என்னப்பா இது சின்ன பிள்ளைவோ, நீங்க வரமுறை தெரியாம பேசுறீங்களே.
ஆமா பாட்டி, அவ கரெக்டா தானே சொல்றா. உங்களுக்கு மருந்து தானே கொடுக்கணும். நீங்க குடுக்கும் போது சொல்லுங்க, நாங்க வந்துடுறோம். முத நாள் கூட வந்துருவோம் சீக்கிரமா.
ஆமா பாட்டி, நீங்க கால் பண்ணுங்க. நீங்க ஃபோன் பண்ண உடனே கிளம்பி வந்துருவோம். பாட்டி, நானும் அங்க போறேன். நான் MSc complete பண்ணணும்.
உனக்கே தெரியும்ல நான் படிக்கணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டேன்னு. எனக்கு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும் பாட்டி. எப்படி ஜனமா படிக்க முடியும்? 2 வருஷம் படிக்கணுங்கிற, இந்த வருஷம் நீ மாசமா இருப்ப, அடுத்த வருஷம் குழந்தை கையில வந்துரும். எப்படி நீ படிக்க முடியும்? அதெல்லாம் காலேஜ்ல இனிமே போக முடியாது. மாசமானியா புள்ள பத்தியா புள்ளைய பத்தியான்னு இருக்கணும்.
பாட்டி அவதான் ஆசைப்படுறாள், அப்படி எல்லாம் பண்ண முடியாது. அப்புறம் காலேஜ்ல எனக்கு கால் பண்ணிட்டே இருப்பாங்க, ஏன் வரல ஏன் வரலன்னு. இதோ காலையில கூட கால் பண்ணாங்க, ஏன் ஜனனி வரல, படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா, டிசி கொடுத்துருவா, காலேஜ் விட்டு அனுப்பிடுவான்னு கேக்குறாங்க. அவ லீவ் போட்டதுக்கே என்ன திட்டுறாங்க. நீங்க என்னன்னா காலேஜ் போக வேண்டாம்னு சொல்றீங்களே.
இதுக்குதான் வெளியூர்ல கட்டி கொடுக்க கூடாதுங்கிறது. எந்த ஊர்ல நடக்கும்? மாசமான பொண்ணுங்க அம்மா வீட்டுல தான் இருக்கணும். இதுக்கு ரெண்டு என்ன புதுசா பேசுதுங்க?
பாட்டி ஜூஸ் கொடுக்காம போறீங்க. நம்மள வேணாம், நீ போ வீட்டுக்கு.
மாமா, இது உங்க வீட்டு சாப்பாடு இல்ல, எங்க அம்மா கொடுத்து அனுப்பிச்சு. உங்க வீட்டுல தானே பேச மாட்டேன். ஏன் மேல ஏன் கோமா இருக்கிறீங்க?
வேணாம் பிள்ளை, நீ எடுத்துட்டு போயிடு.
நான் போக மாட்டேன் மாமா, நீங்க இதை சாப்பிடுங்க. யார் மூஞ்சிலுமே சுகம் இல்ல. ஏன் மாமா? மாமா நான் சின்ன பிள்ளைதான், ஆனாலும் நானே காலேஜ்ல அரியர்லாம் இல்லாம பாஸ் ஆகணும்னு நினைப்பேன். ஆனா எவ்வளவோ படிக்கிறேன், பக்கத்துல உள்ள பிள்ளைய பார்த்து கூட எழுதுறேன். ஆனா நிறைய அரியர் தான். வேணும்ட்டே என்ன ஃபெயில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் நினைச்சதே நடக்க மாட்டேங்குது. அது மாதிரி தானே மாமா, நம்ம நினைச்சதெல்லாம் நடக்காது மாமா. அதுக்காக நீ இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத அத்தை அழுது தெரியுமா? எல்லார்கிட்டயும் சொல்லி சொல்லி அழுது. அது என்ன பண்ணுச்சு? ஏன் மாமா இப்படி பண்ற? நீ வீட்டுக்கு வா, இதை சாப்பிடு.
பாப்பா நீ போன்னு சொல்ற.
நான் போக மாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன். நீ இதை சாப்பிடு. என் மேல உனக்கு என்ன கோவம்? நான் என்ன பண்ண? மாமா என்ன நீ கட்டிக்கலாம் வேண்டாம், நீ சந்தோஷமா இருந்தா போதும். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் மாமா. ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம கல்யாணம் ஆகி போயிட்டா உன் கூட இருக்க முடியாதுல. அதனாலதான் உன் கூடவே இருக்கலாம்னு நினைச்சேன், உன்னை பாத்துக்கிட்டே இருக்கலாம்னு நினைச்சேன். அதனாலதான் உங்க சொன்னதுக்கெல்லாம் நான் சரி சொன்னேன். ஆனா இப்ப புரிஞ்சிடுச்சு மாமா, நீ சந்தோஷமா இருக்கிறத பாக்குறதுதான் எனக்கு சந்தோஷம்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. மாமா உன் மூஞ்சி எப்படி பார்க்க முடியல. எப்படி நீ ஊருக்குள்ளார அதை சுத்திட்டு இருப்ப பாரு. செல்வாக்கெல்லாம் ரொம்ப துளிர் விட்டு போயிடுச்சு தெரியுமா? நீ இல்லைன்னு ரொம்ப ஆடுறான், ரொம்ப வம்பு பண்றான். அவன் நினைச்ச நேரத்துக்கு தான் தண்ணி திறந்து விடுவானா. காலையில 8 மணி ஆயிடுச்சு, அவன் தண்ணி திறந்து விடவே இல்லை தெரியுமா? போய் கேட்டாக்கா எனக்கும் தூக்கம் வராதா, நானும் தூங்க மாட்டானான்னு சொல்றானா. அவனையெல்லாம் யார் கேக்குறது? எல்லாரும் துளிர் விட்டு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க மாமா. நீ வரலனாலும் பரவாயில்ல, யாரையும் கேட்கலனாலும் பரவாயில்ல, இப்படி நீ இங்கே வந்திருந்தா எப்படி மாமா?
நீ போ பாப்பா, நான் இங்கேயே தான் இருக்க போறேன். மாப்பிள்ளை கூப்பிட்டாருன்னு வந்தேன், ஆனா நான் அங்க வரமாட்டேன், எப்பயும் வரமாட்டேன்.
ஆத்தா மேல தப்புதான், கலாட்டா பண்ணுச்சு. ஆனாலும் எது நடக்கணுமோ அதானே மாமா நடக்கும். அத்தை என்ன தப்பு பண்ணுச்சு? அத்தை ஒரு வார்த்தை கூட பேசல.
நான் யாரையும் எதுவும் சொல்ல விரும்பல, யாரோட நியாயத்தையும் கேட்க விரும்பல. என்ன தனியா விட்டுருங்க சொல்றேன். தனியா அப்படியே இருந்துட்டு போறேங்கிற. என்ன தனியா விட்டுருங்கன்னு சொல்றேன். இல்ல நான் இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லுங்க.
ஐயோ மாமா, ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
வாழவே பிடிக்கல பிள்ளை.
என்னத்துக்குள்ள வாழணும்? நமக்கு பிடிச்சது எதுவுமே நடக்காது, நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காது. அது போற போக்குலதான் நம்ம போகணும்னா அது நம்மளோட வாழ்க்கை இல்லையே, அதை ஏன் நான் வாழணும்னு நிறைய தோணுது பிள்ளை. நான் சின்ன வயசுல இருந்து எதையும் ஆசைப்பட்டது இல்ல, எதுக்கும் ஆசைப்பட மாட்டேன். உனக்கே தெரியும். அது எல்லாமே ஆத்தாளுக்கு தெரியும்ல, அம்மாளுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவங்க யாருக்குமே என்னை பத்தி கவலை இல்லை பிள்ளை. என்னை பத்தி அவங்க எல்லாம் நினைச்சு கூட பாக்கல. அவங்களோட கௌரவத்தை பத்தி தான் நினைச்சு பார்த்தாங்க, அதை பத்தி தான் யோசிச்சு பார்த்துருக்குறாங்க. என் மனசு, என் ஆசை, எந்த நினப்பும் அவங்களுக்கு இல்ல. நான் ஏன் அவங்களுக்காக இருக்கணும்? நான் ஏன் இனிமேலுக்கு அவங்கள பார்க்கணும்?
மாமா மாமா.
இல்ல பிள்ளை, என்னால முடியாது. என் வாழ்க்கையை முடிஞ்சாலும் பரவாயில்ல, நான் இங்கதான் இருக்க போறேன். நான் அங்க வரமாட்டேன். ஊருக்குள்ள நான் எப்பயும் போல தலை காட்ட மாட்டேன். தலை காட்ட முடியல பிள்ளை. பாக்குறவங்களா எப்படி பாப்பா சொல்ல? ஊருக்கே பஞ்சாயத்து பண்ண, ஊருக்கே செஞ்சேன், நல்லதும் செஞ்சேன். அவங்களுக்கு கெட்டதா பட்டது, எனக்கு நல்லதா பட்டதை செஞ்சேன். ஆனா இப்ப போய் யாராவது தட்டி கேட்க முடியுமா? அவன் ஏன் அதை பண்றான்னு எதிர்த்து கேட்க முடியுமா? நான் கேட்டா எவனாவது மதிப்பானா?
மாமா, அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்ல மாமா. யாரும் உன்னை எதுவும் பேச மாட்டாங்க. யாரு பேசிடுவாங்க? அது உன் முன்னாடி தைரியமா நின்னு யாராலையும் பேச முடியாது மாமா. நீ வா, நீ ஊருக்குள்ள வா. இந்த பாரு, காலையில நான் வீட்டுக்கு போனேன். ஜனனி அக்காவும் மாமாவும் ஊருக்கு போறாங்களா? பாட்டி போக கூடாதுன்னு சொல்லுதா, இங்கதான் இருக்கணும்னு சொல்லுதா. புள்ள பிறந்து புள்ள பேர் பார்த்துட்டு தான் போகணும்னு சொல்லுதான் பாட்டி. அந்த மாமா அழைச்சிட்டு போறேன்னு சொல்றாங்க. ஆத்தா பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அது வம்புட்டியா பேசிட்டு இருக்குது. நீ வா மாமா. அக்கா வேற புலம்பிக்கிட்டே இருக்குது. இந்த கிழவி ஏன் இப்படி பண்ணுது, அண்ணனே இப்படி பண்ணிடுச்சு, எனக்கு இப்படி சொல்லிட்டே இருக்குதுன்னு அக்கா புலம்பிட்டு இருக்குது என்கிட்ட. நீ வா மாமா. அந்த மாமா பாவம், அவங்க ஊர்ல இருந்து அழைச்சிட்டு போலான்னு வந்திருக்காங்க போல. இந்த கிழவி அழைச்சிட்டு போக கூடாதுன்னு அவங்க கிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்குது. நீ வந்து கேளு மாமா, என்னன்னு கேளு.
இல்ல பிள்ளை, நான் வரமாட்டேன். எனக்கும் யாருக்கும் சம்பந்தம் இல்ல. எதுலயும் நான் தலையிட மாட்டேன். ஏன்னா என் வாழ்க்கையே என்கிட்ட இல்ல, என் கையிலேயே இல்ல.
ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேணும்? கொட்டும் மழைக்காலம் உப்பு விற்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன். தப்பு கணக்கை போட்டு தவித்தேன், தங்கமே ஞான தங்கமே, பட்ட பிறகே.
அடுப்புல உலைய வச்சது கூட தெரியாம எங்க போய் ஊர் பொறுக்கிட்டு வர? புருஷன் வர நேரம் தெரியாது. என்னத்த பொறுக்க போன? சாப்பாடு குழஞ்சு கறிடுச்சு. என் வயசுக்கு நான் இப்படி பார்த்ததுல.
என்னடி நினைச்சிட்டு இருக்கிற நீ மனசுல? நீ என் மாமியார்லாம் தலையில கொட்டி கொட்டி சோறு போட்டா. அந்த கொட்டையை நான் வாங்கிட்டு குடும்பம் நடத்தினேன். தட்டுல சோத்த போட்டு சோத்து பருக்க எடுத்து கிள்ளி பாப்பா. சோறு வேலைன்னா என்ன புடிச்சு கிள்ளுவா. அதையும் நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனா நீ உலைய வச்சு விட்டுட்டு சோத்த கொலைய வச்சுட்டு எங்க போன? எங்க போன? அது அடுப்புல சோத்த வச்ச கவனம் கூட இல்லாம அப்படி என்னத்தை பாத்துக்கிட்டு இருந்த? எங்க போய் என்னத்தை பார்த்த? இப்ப நீ சொல்றியா இல்ல நான் ஆளை கூப்பிட்டு கேட்கவா நீ எங்க போனேன்னு? நீயா சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அது வேற மாதிரி நடத்துவேன். நானே கூப்பிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ. எங்க போயிட்டு வர? சோறு குறைஞ்சிருச்சு. அது நான் வந்து வந்து நீ என்னடி இழுக்கிற? அப்போ போய் சொல்ல யோசிக்கிற. உண்மையதான் உடனே சொல்லலாம், போய் சொல்லணும்னா யோசிச்சு தானே சொல்லணும். அதான் யோசிக்கிற. ஆக நீ எது சொன்னாலும் பொய்யாதான் இருக்கும். எதையும் நான் நம்ப போறதா இல்ல. உன்னை நம்பி படுபாதை செருக்கி பாதகத்தி மவள ஒழுங்கா வாழ்வன உன்னை கட்டி கொடுத்தா எங்கடி போயிட்டு வர? ஊர்ல போய் ஜவனை பாத்துட்டு வர? அத்த இல்லத்த, நான் தண்ணி எடுக்க போனேன். எது தண்ணி எடுக்க போனியா? பொய்ய சொல்லலாம், பொருந்த சொல்லணும்டி. தண்ணி எடுக்க போனியே, தண்ணி குடம் எங்க? தண்ணி குடம் எங்க? வீட்டுக்குள்ள நேரா வந்த, நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். தண்ணி குடம் இல்லையே, நேரா போய் புடவைய மாத்திட்டு வர்ற. அப்போ அத்தை இல்லத்த, தண்ணி தூக்க தான் போனேன். கிணத்துக்கு போனியா ஆத்துக்கு போனியா? அத மேல தெரு கிணத்துலதான் தண்ணி தூக்குனேன். கிணத்துக்கா மேல தெருக்கா? மேல தெருக்கு போறதுக்கா 1.5 மணி நேரம்? மேல தெரு போயிட்டு வரேன்னு சொல்ற. சரி, யாரையாவது கூட்டி விசாரிச்சுக்கிறேன். விசாரிச்சு உண்மையை எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் கண்டுபிடிச்சுக்கிறேன். சொல்லு, தண்ணி குடம் எங்க?
அம்மா.
அரே அன்பரசா, அடே நம்ம மோசம் போயிட்டோம்டா. இந்த பாவி சிரிக்கி பழசல மறந்துட்டு உன் கூட ஒழுங்கா குடும்பம் நடத்துவான்னு தப்பா நினைச்சிட்டோம்டா.
அம்மா.
ஆமாண்டா அன்பரசா, நம்ம மோசம் போயிட்டோம்டா. இந்த பாவி சிரிக்கி என்கிட்ட போய் பேசுறாடா. இவ குடும்ப நேரத்துல ஆக்கப்பட்டு வரமாட்டாடா. அத்தை இல்லத்த, நான் தண்ணி தூக்கு தான் போனேன். எண்டி திருட்டு கருதா என்கிட்ட தான் போய் சொல்றா. புள்ள முன்னாடி போய் சொல்றியா நீ? நான் போய் சொல்லலத்த. இங்க பாருடா, உன் முன்னாடி எவ்வளவு நாடகம் ஆடுறானே. தண்ணி தூக்க போறேங்கிறா, கிணத்தடிக்கு போறேன்னா தண்ணி கொடுத்த காணோம்.
அம்மா விடுங்க, அவளை எதுவும் பேசாதீங்க.
இல்லடா அன்பரசு, உனக்கு எதுவும் தெரியாது. நான் ரொம்ப மனசு உடைஞ்சிட்டேன். இவளை நம்பி நம்ம மோசம் போயிட்டோம். என் புள்ள எப்படியெல்லாம் இருந்தவன், அவன் எப்படியெல்லாம் வாழணும்னு நான் ஆசைப்பட்டேன். எங்க ரெண்டு பேரும் மனசுலயும் நெருப்பள்ளி போட்டுட்டியாடி.
அம்மா வீடுங்க, உள்ள போங்க நீங்க.
ஏன்டா அன்பரசு, வேலைக்கு போயிட்டு பசியோட வரியே, உன் பசிக்கு சோறு போட கூட ஆள் இல்லையேடா.
எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்லக்கூடும்? கண்ணீர கொடம் கொண்டு வடிச்சாலும் கூட என்னாலும் அழியாமல் வாழும். யாரார்க்கு எதுவென்று விதி போடும் பாத போனாலும் வந்தாலும் அதுதான்.